பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை எழுபதில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு எளிமையான புதிர், இப்படியும் ஒரு எண் இருக்குமா அப்படின்னு நம்ம எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய எண். அது என்ன புதிர் அப்படின்னா, மூன்று இலக்க எண், ஐநூறை விட சிறுசு. அந்த எண் ஒரு முழு வர்க்கம், வர்க்கம் பெர்ஃபெக்ட் ஸ்கொயர். ஆச்சரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணை திருப்பி போட்டீங்கன்னா அப்பவும் அது ஒரு மூன்று இலக்க எண். அது மட்டும் இல்லை, திருப்பி போட்டதுக்கு அப்புறமும் அது ஒரு முழுமையான வர்க்கம், பெர்ஃபெக்ட் ஸ்கொயர். அந்த எண் என்ன, அதுதான் கண்டுபிடிக்க வேண்டியது. வாங்க மாற்றி யோசிப்போம். மூன்று இலக்க எண் ஐநூறை விட சிறுசு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நூறுல ஆரம்பிச்சு ஐநூறுக்குள்ள இருக்கணும், அவ்வளவுதான். அது ஒரு முழு வர்க்கம். நூறு எடுத்தீங்கன்னா பத்து ஸ்கொயர். அப்ப பத்து ஸ்கொயர், பதினொன்னு ஸ்கொயர், இப்படியே போகலாம். ஐநூறுக்குள்ள முடியணும், அது ஒரு முழு வர்க்கமாக இருக்கணும். நமக்கு நல்லா தெரியும், இருபத்தி அஞ்சு ஸ்கொயர், இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சா எடுத்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, ஐநூறை தாண்டி போயிடும். அதனால அதோட குறைவான ஸ்கொயர்ல தான் வரணும். இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னு சொன்னா A square plus B square plus two A B நிறைய தடவை கேட்டுட்டோம், கேட்டு கேட்டு புளிச்சே போச்சு. அதனால ஒரு இருபது ஸ்கொயர் நானூறு, ரெண்டு ஸ்கொயர் ஒரு நாலு, ரெண்டு ஏபி போட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு இருபது எண்பது. அதனால நானூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது கட்டாயம் ஐநூறை தாண்டிடும். பத்து ஸ்கொயர்ல ஆரம்பிச்சு இருபத்தி ரெண்டு ஸ்கொயர்ல இருக்கக்கூடிய ஒரு எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இனி தலைகீழாக திருப்பினாலும் அது ஒரு மூன்று இலக்க எண். ஆஹா, அப்ப இவ்வளவும் நம்ம சோதனை பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, தலைகீழா திருப்பினா அது ஒரு எண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுல இருக்கக்கூடிய இலக்கங்கள் பூஜ்ஜியம் இருக்கலாம், ஒன்னு இருக்கலாம், ரெண்டு வர முடியாது. ஏன்னா திருப்பி போட்டீங்கன்னு சொன்னா அது எந்த எண்ணாகவும் வர முடியாது. ரெண்டு வர முடியாது, மூணு வர முடியாது, நாலு வர முடியாது, அஞ்சு வர முடியாது, ஆறு வரலாம். ஆறை திருப்பி போட்டா ஒன்பது, ஏழு வர முடியாது, எட்டு வரலாம். எட்டை திருப்பி போட்டா எட்டு தான், ஒன்பதும் வரலாம். ஒன்பதை திருப்பி போட்டீங்கன்னு சொன்னா அது ஆறு. அதனால பூஜ்ஜியம் ஒன்று ஆறு எட்டு ஒன்பது இந்த அஞ்சு இலக்கங்கள் தான் அங்க வர முடியும். அப்ப அப்படிப்பட்ட எண் எது? முழுமையான வர்க்கம். பத்து ஸ்கொயர் இருக்கலாம், நூறு. பதினொன்னு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டு வந்துடும், அதனால செல்லாது. பனிரெண்டு ஸ்கொயர் நூத்தி நாற்பத்தி நாலு, அதுவும் வர முடியாது. பதிமூணு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது, இதுல ஒன்று ஆறு ஒன்பது தான் வந்திருக்கு, அதனால வரலாம். அடுத்து பதினாலு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னு சொன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ இதுவும் வரலாம். ஒன்று ஒன்பது ஆறு தான் வந்திருக்கு. இனி அடுத்து இருபது பதினஞ்சு ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டு வந்துடும். பதினஞ்சு ஸ்கொயர் அதனால் வர முடியாது. பதினஞ்சு ஸ்கொயர் தான் இல்லை, நீங்கள் பதினஞ்சு ஸ்கொயர்லேருந்து இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா அது இரநூத்தி முந்நூற்றி நானூற்றி தான் வரப்போகுது. அப்போ கட்டாயம் ரெண்டு மூணு நாலு இதில் ஏதாவது ஒன்று வந்தே தீரும். அதனால அந்த எண்கள்லாம் இருக்க முடியாது. அப்போ இவ்வளவுதான். பத்து ஸ்கொயர், பதிமூணு ஸ்கொயர், பதினாலு ஸ்கொயர், இந்த மூணில் ஒன்று தான். திருப்பி போட்டால் நமக்கு எண்ணாக இருக்கும். மூன்று இலக்க எண்ணாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த நூறை நம்ம தலைகீழாக திருப்பினோம்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரப்போகுது. அதை மூணு இலக்க எண்ணுன்னு சொல்ல முடியாது. அதனால இதை விட்டுருவோம். இனி பதிமூணு ஸ்கொயர் நூற்றி அறுபத்தி ஒன்பது, இதை திருப்பி போட்டோம்னு சொன்னால் இந்த ஒன்பது ஆறாகும், அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. அறுநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு அடுத்து ஒன்றில் முடிகிற வர்க்கம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒன்றில் முடியணும்னு சொன்னால் இதனுடைய வர்க்க மூலம் ஒன்பதுல முடியணும் அல்லது ஒன்றில் முடியணும். அப்போதான் ஒன்பத்தி ஒன்பதா எண்பத்தி ஒன்று அப்படின்னு வரும். ஓரொன்னா ஒன்றுன்னு வரலாம். அதனால இதுக்கு அடுத்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு சொன்னால் இருபத்தி ஒன்பதுக்காவது போகணும். இருபத்தி ஒன்பதுக்கு போனோம்னு சொன்னால் முப்பது ஸ்கொயர் தொள்ளாயிரம். அதனால அது எங்கேயோ போயிடும், அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று வராது. அதனால இதுவும் இல்லை. மீதி இருக்கிறது பதினாலு ஸ்கொயர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதை திருப்பி போட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆஹா, நம்ம முப்பது ஸ்கொயர்னா தொள்ளாயிரம்னு இப்போ தான் நம்ம பேசணும். அப்போ முப்பத்தி ஒன்று ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆக இந்த பதினாலு ஸ்கொயர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதனால நூற்றி தொண்ணூற்றி ஆறு தான் நாம தேடின எண். வாங்க மாற்றி யோசிப்போம்.